இந்த சேலை பார்த்தோன்னே உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? வேட்டையின் படம் சேலைன்னு சொல்கிறாங்க. இது சாரி ப்ளவுஸு, ப்ளவுஸ் ஒர்க்கோட இருக்குது. இதெல்லாம் காப்பர் சில்க்ஸ் தான். இது ஒரு லேட்டஸ்ட்டாக புதுசாக டிசைன் ஒன்று வந்திருக்குது. இந்த டிசைன்லையும் கலர்ஸ் இருக்குது. பிரிண்ட் பிரிண்ட் இல்லைப்பா, இது டிசைன் தான்.
ம் டிசைனே இப்படி தான் இருக்குது.
டிசைனே அப்படி தான் வந்திருக்கு. டிசைனே தான் வந்திருக்கு, பிரிண்ட் கிடையாது.
அது ஒன்று ஓப்பன் பண்ணி
ஆ பிரமாதமாக இருக்கும். காமிக்கிறேன்.
இப்போ ஒரு பீஸ் கூட வாங்கலாம்ல?
ஒரு பீஸ் கொடுத்தாலும் நானூறுரூவா தான்.
இந்த வாங்கலாம், ஒரு பீஸ் ஆன்லைன் ஆன்லைன் அனுப்புவீங்கல்ல?
ஹோல்சேல் ரேட்டுக்கு தான் கொடுக்குறோம். ம் அனுப்புவோம் தாராளமாக,
இந்த ஒரு பீஸ் ஆன்லைன் அனுப்புவீங்களா?
கண்டிப்பாக. நாலு நைட்டி வெறும் ஐநூறுரூவா தான்.
இப்போ ரெண்டு
ரெண்டு எடுத்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபாய்க்கு வாங்கிக்கலாம்.
ரெண்டு
cotton நைட்டி மூணு நைட்டி ஐநூறுரூவா தான். இது வந்து பாந்தினி டிசைன்ஸ், பாந்தினி பூனத்திலேயே வந்து ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. வாசலே பிரிண்ட் போட்டிருக்காங்க. இது நம்ம மக்கள் ரொம்ப விரும்பி எடுக்கிறாங்க சார். இதுலேயும் கலர்ஸ் டிசைன்ஸ் நிறைய வச்சிருக்கோம்.
செம்ம. இப்போ பிரிண்ட் வந்து ஃபுல்லாக
கண்டிப்பாக சைனிங் உண்டு சார். பிராசோ சைலனால சைனிங் தான். இந்தாங்க, இது மிந்தி
ஆ செம்மையா இருக்கு.
மூணு பாவாடை இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். சிம்மிஸ் இருக்குது, பேண்டிஸ் இருக்குது, பிரேசியர் இருக்குது. அதே மாதிரி எஸ்கேசி பிராண்ட்லையும் வந்து பிரா சுமிஸ், சிமிஸ் வெரைட்டிஸ் எல்லாமே வச்சிருக்கோம். ஸ்போர்ட்ஸ் பிரா கிடைக்கும். எது எடுத்தாலும் மூணு எடுத்தா ஒன்று ஃப்ரீ.
மூணு இருக்கு.
அப்புறம் டோலோ சில்க் cotton சாரி தான், நல்லா துணி சாஃப்டா இருக்கும்.
எவ்வளோ
இந்த மாதிரி டிஜிட்டல் சில்க் வச்சிருக்கோம், டிசு சில்க் வச்சிருக்கோம். இது வந்து தர்மாவரம் பட்டு. அதே மாதிரி cotton சேலையில ஃபேன்சி cotton சுங்குடியில சுங்குடியில டிசைன் வச்சிருக்கோம். வித் பிளவுஸ் இருக்கு, வித்தவுட் பிளவுஸ் இருக்கு. இந்த மாதிரி டிசைன்ஸ் வச்சிருக்கோம். இந்தாங்க மல்மல் cotton வச்சிருக்கோம்.
நண்பர் காட்டம் வச்சிருக்கீங்களா?
ஆ மல்மல் காட்டனும் வச்சிருக்கோம்.
ஓகே.
பெல்ட்டும் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு ட்ரெண்டிங்கா ஓடிக்கிற டிசைன். இதுலயும் கலர் வந்து கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்கு கலர்ஸ் ஒவ்வொன்றும். இது வந்து வெளியில வந்து எழுநூறுவா எழுநூறுவா எழுநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. நம்ம கடையில வெறும் அறுநூறுவாய்க்கு தான் கொடுக்குறோம். ஃப்ராக் மாடல். இது வந்து அனார்கலி tops. இது வந்து silk, cotton silk tops.
Hello மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா, நம்ம madurai யில் madurai யில் Vilakkuthoon பக்கத்தில் பத்து தூண் சந்து இருக்கு. அந்த சந்தில் தான் இருக்கோம். அந்த சந்தில் பத்து தூண் சந்தில் விஸ்வரூபா அப்படின்னு சொல்லி ஒரு கடை இருக்கு, டெக்ஸ்டைல் கடை. ஸோ இங்கே தான் வந்து உங்க நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, சார் வந்து உங்களுக்கு சூப்பராக ஆஃபர் கொடுத்துருப்பாரு விஸ்வரூபா டெக்ஸ்டைல்ஸு. ஸோ இவங்க இங்கே வந்து இந்த வருஷம் தீபாவளிக்கு என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சொல்லுங்கண்ணே, நம்ம கடையில் வந்து என்னென்ன ஆஃபர் இருக்குது? போன தடவை நீங்கள் ஆஃபர் போட்டீங்க, செம்மையாக போச்சு.
சரியான ரீச் இருந்தது, மக்கள் வந்து ரொம்ப யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டாங்க. இப்போவும் ஒரு ஆஃபர் போட்டிருக்கிறோம்.
சரிங்க,
ஒவ்வொரு ஆஃபராக வந்து சொல்ல போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
சூப்பர். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம்.
இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பூனம் சேலை. பூனம் சேலை வந்து நம்ம கடையில் ரெண்டு சேலை எடுத்தோம்னா வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான். சரிங்களா? ஆரம்ப ரேட்டை இந்த ரேட்ல இருந்து இருக்க நம்மகிட்ட சேலை. இதில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. ஒவ்வொரு டிசைனாக காமிக்கிறேன், பிடிச்சதை நீங்கள் எடுத்துக்கலாம்.
சூப்பராக இருக்குது டிசைன்லாம்.
அருமையான டிசைன் இருக்கும். எல்லா டிசைனும் பா பார்த்தா பளிச்சு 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 பளிச்சுன்னு இருக்கும்.
சூப்பர்.
இன்னும் நிறைய டிசைன் காமிக்க முடியும். ஆனால் வீடியோ நிறைய வேணும்னு சொல்கிறது பார்த்து அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து கிரேப் சேலை. கிரேப் சேலை முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ரெண்டு சேலை பாருங்கள்.
இதில் வந்து நிறைய டிசைன்ஸ் இருக்குது. நீங்கள் பார்த்து பிடிச்சதை சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்து பார்க்க போகிறது வந்து பூனம் சேலை. பூனம் சேலையே ஹெவி குவாலிட்டி. இது வந்து பூ அருகம்புல் சேலை ரொம்ப இம்பார்ட்டண்டாக ஓடிக்கிட்டு இருக்குது நிறைய. அது இந்த சேலையோட ரேட்டு வந்து ஆக்சுவல் ரேட்டு இரநூத்தி தொண்ணூறுரூவா. உங்களுக்கு ரெண்டு சேலை எடுத்தால் ஐநூறுரூவாய்க்கு தான் கொடுக்குறோம். நிறைய டிசைன்ஸ் இருக்குது. Not only this, நிறைய கட்டுகள் இருக்குது. சரக்கு நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். அடுத்து பார்க்க போகிறது வந்து கிரேப் சேலை. கிரேப் சேலை தான் ஹெவி குவாலிட்டி இருக்குது நம்மக்கிட்ட. ஒரு சேலை வந்து முந்நூற்றி முப்பது ரூபா வருது. ரெண்டு சேலை எடுத்தோன்னா ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். இதுல இருந்து நிறைய டிசைன்ஸ் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சது பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். ம் நிறைய இருக்குது, கட்டு கட்டாக வச்சுருக்கிறோம். எவ்வளோ செலவுனா பார்த்து எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஃபேன்சி டிசைன் sarees. Fancy டிசைன்ஸில் இந்த வருஷத்தில் ஹைலைட்டாக வந்திருக்க டிசைன்ஸ் இது ஒன்று. மோ சில்கில் வந்து பிரிண்ட் போட்டு வந்து ஃபாயில் பிரிண்ட் போட்டிருக்காங்க. இதில் வந்து டிசைன்ஸ் பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இதாங்க மிந்தி மிந்தி கொடுத்துருக்காங்க. உடலில் வந்து ஃபுல்லாக ஃபாயில் பிரிண்ட் போட்டிருக்காங்க. ஜாக்கெட் வந்து செப்பரேட்டாக இருக்குது, அதுவும் ஃபாயில் பிரிண்ட் போட்டிருக்காங்க. நல்லா சூப்பராக இருக்கும். இதில் வந்து ஒரு அஞ்சாறு கலர் இருக்குது, பார்த்து உங்களுக்கு சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதனுடைய ரேட்டு வந்து வெளியில் வந்து நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவா வரைக்கும் விற்கிறாங்க. நாங்கள் வெறும் நானூறுரூவாய்க்கு தான் கொடுக்குறோம். இப்போ பூனத்தில் வந்து இந்த வருஷம் வர்றது முக்கியமான டிசைனில் இது ஒன்றுங்க. பூனத்தில் வந்து ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த சேலை வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டாக ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த சேலையில் வந்து எல்லா கலர்ஸும் நிறைய டிசைன்ஸ் வச்சுருக்கோம். ஃபுல்லாக கல் இருக்கும். பூனம் தான் சாப்பிட்டு போகணும், ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இந்த சேலையில் கூட உங்களுக்கு ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஃபுல்லாக ஸ்டோன் வரும். ப்ளவுஸ் கைக்குன்னு ஸ்டோன் வரும். இந்த சேலையோட ரேட்டு வந்து வெளியில் ஒரு நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவா வரைக்கும் விற்கிறாங்க. எங்கள் கடையில் வெறும் நானூறுரூவாய்க்கு தான் கொடுக்குறோம்.
இப்போ ஒரு பீஸ் கூட வாங்கலாம்ல?
ஒரு பீஸ் கொடுத்தாலும் நானூறுரூவா தான். ஐயா ஹோல்சேல் ரேட்டுக்கு தான் கொடுக்குறோம்.
இந்த வாங்கலாம் ஒரு பீஸ் ஆன்லைன் ஆன்லைன் அனுப்புவீங்கல்ல?
ம் அனுப்புவோம் தாராளமாக,
இந்த ஒரு பீஸ் ஆன்லைன் அனுப்புவீங்களா?
கண்டிப்பாக. இது வந்து பாந்தினி டிசைன்ஸ். பாந்தினி பூனத்திலேயே வந்து ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒர்க் வந்து சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு ஒர்க்கும் பிரமாதமாக இருக்கும். அந்த ஒர்க் போட்டிருக்கறனால கொஞ்சம் ரேட்டு கூடின ஐட்டம் இது. இதனுடைய ரேட்டு வந்து அறநூறுவா வரைக்கும் விற்கிறாங்க மார்க்கெட்டில். எங்ககிட்ட வந்து ஒரு ஐநூறுலேருந்து ஐநூற்றி இருபத்தஞ்சு ரூபா வரைக்கும் வரும். இதில் நிறைய நிறைய வெரைட்டிஸ் இருக்கிறனால சொல்கிறேன், உங்களுக்கு மிக்ஸ் ஆகி ரேட் இருக்கும், பார்த்து வாங்கிக்கலாம். நீங்கள் அறநூறுவா அறநூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்கிறாங்க.
ஒவ்வொன்றும் ஒரு டிசைன் இருக்குதுங்க.
ஆமாம், டிசைன் வெவ்வேறு ஒவ்வொன்றும் ஒரு டிசைன். இதில் கலர்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்து பிடிச்சதை எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த சேலையை பாருங்கள். இந்த சேலை பார்த்தோன்னே உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது?
வேட்டையின் படம் சேலைன்னு சொல்கிறாங்க. இது சாரி ப்ளவுஸு, ப்ளவுஸ் ஒர்க்கோட இருக்குது. குஞ்சம்பட்ட சேலை பிரமாதமாக இருக்கும். இதுலேயும் கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு கலர் பிடிச்ச கலர் பார்த்து எடுத்துக்கலாம். இந்தாங்க, ராமர் பச்சை இருக்குது, தக்காளி ரோஸ் இருக்குது, கரும்பச்சை இருக்குது, நேவி ப்ளூ இருக்குது. இதில் இன்னும் லைட் சைடும் போட்டிருக்காங்க. லைட் எல்லோ இருக்குது, முத்து கலர் இருக்குது, இன்னும் பல கலர்ஸ் இருக்குது. நிறைய டிசைன்ஸ் போட்டிருக்காங்க, பார்த்துக்க எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற சேலையெல்லாம் பட்டு ஐட்டம் மாதிரி இருக்குது. இது வந்து சில்வர் சில்வர் ஜரின்னு சொல்கிறாங்க. இது நிறைய டிசைன்ஸ். இது இதில் வந்து வாத்து டிசைன் போட்டு ரொம்ப ஃபேமஸாக ஓடி இருக்கு. இதில் வாத்து அந்த மயில் ஓடுது. மயில் வந்து காப்பரில் இருக்குது, சில்வர்லையும் இருக்குது. எல்லாத்தையும் பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதுலேயும் கலர்ஸ் நிறைய இருக்குது, தர முடியும்.
கேட்லாக் இப்படி வரும்.
ஆமாம், இதில் வந்து காப்பர் சில்க்லேயும் இருக்குது. காப்பர் சில்கில் வந்து இந்த இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்கள். இதில் வந்து ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக வரும். முந்தி கான்ட்ராஸ்ட்டு, ப்ளவுஸு, பல்லு எல்லாமே கான்ட்ராஸ்ட்டாக இருக்கும். கலர்ஸ் நிறைய இருக்குது. இதுலேயும் பார்த்து உங்களுக்கு திருப்தியான கலர்ஸாக எடுத்துக்கலாம். இதில் ஒரு ஏழு எட்டு கலர் வருது, பார்த்து திருப்தியாக எடுத்துக்கலாம்.
இது ரேட் அதே தானே?
இது வந்து வெளியில் வந்து எழுநூறுவா எழு எழுநூறுவா எழுநூற்றம்பது ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. நம்ம கடையில் வெறும் அறநூறுவாய்க்கு தான் கொடுக்குறோம்.
அதிலே காப்பர் இருக்குது.
அதுலேயே காப்பர் இருக்குது. காப்பர் சிலையிலேயும் அதே மாதிரி ரேட்டு தான். இதுவும் எழுநூறுவா எழுநூற்றம்பது ரூபா விற்கிறாங்க. நம்ம கடையில் வெறும் அறநூறுவா தான். நெக்ஸ்ட் வந்து பூனத்தில் ஒரு ஹைலைட்டான டிசைன் என்னன்னா ரிப்பு. இது கோட்டு படத்தில் வர டிசைன் சொல்கிறாங்க. இந்த டிசைனோட ரேட்டு வந்து வெளியில் முந்நூற்றம்பதுலேருந்து நானூறு வரைக்கும் விற்கிறாங்க. நம்ம கடையில் வெறும் முந்நூறுரூவா தான். இதுலேயும் கலர்ஸ் இருக்குது, ஒரு ஏழு எட்டு கலர் வரும். பார்த்து நீங்கள் பிடிச்சதை எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து காப்பர் சில்க் சேலை. காப்பர் சில்க் சேலை இது ஒரு லேட்டஸ்ட்டாக புதுசாக டிசைன் ஒன்று வந்திருக்குது. இந்த டிசைன்லையும் கலர்ஸ் இருக்குது. பிடிச்ச கலர் நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம்.
சூப்பராக இருக்குது. இதெல்லாம் டிசைன், இது ஷைனிங்கோடு இருக்குது.
அருமையான கலர்ஸு, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
பிரிண்ட்டு
பிரிண்ட் பிரிண்ட் இல்லைப்பா, இது டிசைன் தான்.
ம் டிசைனே இப்படி தான் இருக்குது.
டிசைனே அப்படி தான் வந்திருக்கு. டிசைனே தான் வந்திருக்கு, பிரிண்ட் கிடையாது.
சூப்பராக இருக்குது. ஒன்று ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
ஆ பிரமாதமாக இருக்கும். காமிக்கிறேன்.
அந்த அந்த ஒரு இது இருக்குது, அந்த ஷைனிங் இருக்குது.
இது மிந்தி
செம்மையாக இருக்குது, ஸ்டீல் மாதிரி இருக்குது.
பிரமாதமாக இருக்கும். இது மிந்தி ஜாக்கெட் வந்து பிளைனாக இருக்கும்.
இல்லை, அந்த
கீழே கைக்கு கரையோட இருக்குது.
இது வந்து முந்தியா முந்தி வந்து அழகா இது ஆப்போசிட் சைடா செம்மையாக இருக்கு.
ஆ இதான் மிந்தி. இது வந்து ஒரு ஆமாம், இதான் மிந்தி.
இது ப்ளவுஸ், ப்ளவுஸ் வந்து பிளைன் பிளைனில் வித்து பார்டர்.
பிளவுஸ் வந்து பிளைன்ல வந்து கைக்கு கரை வச்சு இருந்திருக்குது. ஆமா, இது மல்டியா யூஸ் பண்ணிக்கலாங்க. ரெண்டு பக்கமும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பக்கமும் யூஸ் பண்ணிக்கலாம், இந்த பக்கம் யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட என்ன தச்சுக்கலாம் நீங்க.
செம்மையாக இருக்கு இந்த சேலை.
சரிங்களா? இந்த டிசைன் ரொம்ப
உடல் காட்டுங்க, உடல் மட்டும் காட்டுங்க.
ஆ காமிச்சிடறேன். உடல் சூப்பரா இருக்கும்.
அருமையாக இருக்கு. ஆ
அருமையான டிசைன்ஸ்.
சூப்பராக இருக்கு. எவ்வளோ அது?
இதனுடைய ரேட்டு வந்து வெறும் அறுநூத்தி அறுபது ரூபா தான். நம்ம கடையில் வந்து ஆஃபர் கொடுத்து கொடுக்குறவங்களுக்கு வெறும் ஐநூத்தி அறுபது ரூபா தான்.
ஐநூற்றி அறுபது.
ஆமாம்,
ஒர்த்து தான். சூப்பராக இருக்கும். இதில் கலர்ஸ் எல்லாம் எப்படி வரும்?
அருமையான சேலை. கலர்ஸ் இருக்குது.
அதே மேலே வைங்க, அப்படியே இருக்கட்டும்.
கலர் ஒரு ஆறு கலர் கொடுக்குறாங்க.
மேலே வைங்க.
இந்தா கொடுக்குறேன், காமிக்கிறேன்.
இதில் உள்ள கலர்ஸ் பாருங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. ஆறு கலரும் டாப்பாக இருக்கும்.
ஆறு கலர் இருக்கு. சூப்பராக இருக்கு,
எந்த கலரும் சோடை இருக்காது.
நல்லா இருக்கு. ஐநூற்றி அறுபது ரூபாய்க்கு இது வந்து ஒர்த்து தான்.
ஆமாம்,
இப்போ ஒன்று கூட நீங்கள் வந்து கொரியர் பண்ணுவீங்க,
நீங்கள் ஒன்று எடுத்தாலும் கொரியர் பண்ணிடுவோம் கண்டிப்பாக.
வாட்ஸ்அப்பில் கலர் அனுப்புவீங்க.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு ட்ரெண்டிங்கான சேலை. இன்னைக்கு லேட்டஸ்ட் மார்க்கெட்டில் வந்து ரொம்ப முக்கியமான சேலையில் இது ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. சேலை வந்து பிளைனாக இருக்கும். ப்ளவுஸ் வந்து அக்கோபா டிசைன், பெல்ட்டும் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு ட்ரெண்டிங்காக ஓடிக்கிற டிசைன். இதுலேயும் கலர் வந்து கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்கு. கலர்ஸ் ஒவ்வொன்றும் அருமையான கலர்ஸ், செம்ம கலர்ஸ்.
இது வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் வந்து ப்ளைனாக இருக்கும்.
சாட்டின் வந்து சேலை வந்து பிளைனாக இருக்கும்.
ம்
ஜாக்கெட்டும் ப்ளவு பெல்ட்டும் வந்து டிசைன் கொடுத்து ரொம்ப ஹைலைட்டாக இருக்குது. யங் ஜென்ரேஷன் இன்னைக்கு வந்து ரொம்ப லைக் பண்ணி எடுக்கிற டிசைன்ல இது ரொம்ப முக்கியமாக ஓடி இருக்குது. இது வந்து இதனுடைய ரேட் வந்து இன்னைக்கு அறுநூத்தம்பது ரூபா வரைக்கும் மார்க்கெட்டில் விற்கிறாங்க. எங்க கடையில வெறும் ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். இதோட ரேட்டு கம்மியிலே வச்சிருக்கிறோம். அதனுடைய ரேட் வந்து வெறும் நானூத்தம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். நீங்க வந்தீங்கன்னா உங்களுடைய டிசைன் குவாலிட்டி பிரிச்சு காமிச்சு உங்களுக்கு கொடுத்து. அடுத்து நம்ம பார்க்க போற டிசைன்ஸ் வந்து பிராசோல ஃபாயில் பிரிண்ட். பிராசோல ஃபாயில் பிரிண்ட் ரொம்ப நல்லா ஓடிக்கிட்டு இருக்குது. இதுல வந்து கலர்ஸ் நிறைய இருக்குது, டிசைன் இருக்குது. பார்த்து உங்களுக்கு பிடிச்சதை நீங்க எடுத்துக்கலாம். நிறைய டிசைன்ஸ் போட்டிருக்கோம்.
சூப்பர். பிராசோவிலே பிரிண்ட் வந்துருச்சுங்க.
பிராசோலே பிரிண்ட் போட்டிருக்காங்க. இது நம்ம மக்கள் ரொம்ப விரும்பி எடுக்கிறாங்க சார். இதுலேயும் கலர்ஸ் டிசைன்ஸ் நிறைய வச்சிருக்கோம்.
செம்ம. இப்போ பிரிண்ட் வந்து ஃபுல்லாக இருக்குமா இல்லை ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுங்க.
ஃபுல்லாக சேலை ஃபுல்லாக அந்த பிரிண்ட் இருக்கும். ஆ காமிச்சிருவோம்.
செம்மையாக இருக்குது. அந்த இதுவுமே கொஞ்சம் ஷைனிங்காக தான் இருக்குன்னு நினைக்கிறேன்ல.
ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். கண்டிப்பாக சைனிங் உண்டு சார். பிராசோ சேலைனால சைனிங் தான். இந்தாங்க, இது மிந்தி
ஆஹா, செம்மையாக இருக்குது.
ஃபர்ஸ்ட் கிளாஸான designs, colour combination அட்டகாசமாக இருக்கும்.
colour colour combo
அது மட்டும் இல்லாமல் பிளவுஸ் உங்களுக்கு வந்து ரொம்ப நீட்டாக கொடுத்துருக்காங்க.
இது ப்ளவுஸா?
ஆமாம், இது பிளவுஸு.
சூப்பர். ஸோ ப்ளவுஸ்லேயே பிரிண்டிங் இருக்குது ஃபுல்லாக.
பிளவுஸும் முந்தி ஜாக்கெட்டு
சூப்பராக இருக்குது.
எல்லாமே ஒரே கலர்ல கொடுத்துருக்காங்க.
கலர் வந்து டிஃபால்ட்டாக உங்களுக்கு வந்து பிராசோ எப்படி இருக்குமோ அதே போல தான் இருக்குது எல்லா கலரும்.
பிராசோ தான்ப்பா, இது பிராசோ தான், பிராசோ தான் கொடுத்துருக்காங்க.
செம்மையாக இருக்குது. பிராசோ தான், அதான் பிராசோவில் வழக்கமாக வர மாதிரியே தான் இருக்குது.
ம் இது பல விலையில இருக்குதுங்க.
பட் பிரிண்ட் வந்து வித்தியாசமாக இருக்குது. ஆ ரேட்டு
அதனால வாங்க, நீங்க பார்த்து ப எடுத்துக்கலாம். அதாவது ரேட் அதுலேயே போட்டிருக்கோம். அதுல இருந்து ஒரு ஆஃபர் கொடுத்துருவோம் உங்களுக்கு. கடையில
இல்லை, ஒரு ஆவரேஜாக ஒரு ரேஞ்ச் சொல்லுங்கள்.
ஆவரேஜா வந்து இது வந்து உங்களுக்கு ஒரு ஐநூத்தி ஐம்பதுல இருந்து ஐநூத்தி இருபது ரூபா ஐநூறுரூவா வரைக்கும் இருக்குது.
ஓகே.
அதை வந்து ஆஃபர் போட்டு நானூற்றம்பது ரூபா, நானூறுரூவா, நானூத்தி இருபது ரூபா அந்த மாதிரி தான் வரும். ரைட்டா? ரொம்ப ரேஞ்சு கம்மியாக தான் இருக்கும், நல்லா இருக்கும் சேலையெல்லாம். அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து டோலோ சில்க் cotton சாரி தான்.
எவ்வளோ?
நல்லா துணி சாஃப்டா இருக்கும்.
ம்
கீழே வந்து ஜரி பார்டரு. இதுல வந்து ஒன்றும் ஒரு டிசைன் யூனிக் டிசைன் தான் வரும். சரிங்களா? ஒரு சேலையில நீங்க கலர்ஸ் கேட்டால் கிடைக்காது. கலர்ஸ் டிசைன்ல மாறி மாறி வரும்.
இது ரொம்ப யூனிக்காக இருக்கே, ரொம்ப இது
இதுல நிறைய வித்தியாசமா இருக்கும். ஒவ்வொன்றும் ஒரு மாதிரி இருக்கும்.
இது cotton தானா?
ஆ இது ஆமா cotton தான், cotton டைப் தான் சேலை வந்து.
cotton டைப் தான்.
ஆனா பூனை மாதிரியே இருக்கும் உங்களுக்கு.
இல்லை, இது வெளியே எடுத்து காட்டுங்க. இதில் இந்த கஜ கஜன்னு லைட்டிங் தான் விடுது, சேலை தெரிய மாட்டேங்குது.
ஃபர்ஸ்ட் கிளாஸாக காமிக்கிறேன், இந்த காமிக்கிறேன்.
இப்போ இந்த பேக்கோட வந்துடும்.
ஆமா, இந்த பேக்கோட இருக்குது இந்த சேலை.
சூப்பராக இருக்கு.
அருமையா இருக்கும் இந்த சேலை.
ரைட்டா? ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
சூப்பர். பாருங்க, டிசைன்
ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரி அப்படியே இருக்கும் இந்த டிசைன்ஸ்.
டிசைன் பக்காவாக இருக்கு.
அருமையாக இருக்கும் இந்த டிசைனு.
ஸோ ஃப்ளவர் டிசைனும் இருக்கு, சும்மா டிசைனும் இருக்கு.
ஃப்ளவர் இருக்குது, ஃபேன்சி டிசைனும் இருக்குது. ரைட்டுங்களா?
ஓகே, light colour
இந்தாங்க, இது வந்து digital design, digital டிசைனும் இருக்குது.
டிஜிட்டல் டிசைன் இருக்கு. இந்த இதுவும் டிஜிட்டல் டிசைன்.
இது டிஜிட்டல் டிசைன், அது ஃப்ளவர் டேஸ்ட்டு,
ம் சூப்பராக இருக்கு.
அது ஒரு டிசைன்.
இதெல்லாம் காஸ்ட்டு
காஸ்ட், இதனுடைய காஸ்ட் வந்து ஐநூற்றி தொண்ணூறு ரூபா. நம்ம கடையில் ஆஃபர் போக வந்து ஐநூற்றி பத்து ரூபா தான் வரும்.
இது கொஞ்சம் பார்க்க சித்தார்த் cotton மாதிரி இருக்கு.
சித்தார்த்தை விட ஹெவி இது.
ஹெவி
சித்தார்த்தை விட சித்தார்த்தம் வச்சிருக்கிறோம். சித்தார்த்த குவாலிட்டி இது வந்து டோலோ சில்க். இது துணி வந்து சாஃப்டா இருக்கும்.
எவ்வளோ சாஃப்டாக இருக்குது.
சித்தார்த்த வந்து கொஞ்சம் ரஃப், ஆமாம், அது cotton டைப்பு.
இல்லை, அது cotton டைப்பு, இது கொஞ்சம் சில்க் டைப்.
இது சாஃப்ட் சில்க் டைப்பாக இருக்கும். துணி சாஃப்டா இருக்கும், கட்டுறதுக்கு நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு. சூப்பர்.
இன்னும் நிறைய ஆஃபர் சொல்றேன். சேலைகள்ல வந்து இன்னும் நிறைய டிசைன்ஸ் இருக்கு. நீங்க பாத்துக்கிட்டா நிறைய வீடியோ ஃபுல்லா ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி டிஜிட்டல் சில்க் வச்சிருக்கோம், டிசு சில்க் வச்சிருக்கோம். இது வந்து தர்மாவரம் பட்டு. அதே மாதிரி cotton சேலையில ஃபேன்சி cotton, சுங்குடியில சுங்குடியில டிசைன் வச்சிருக்கோம். வித் பிளவுஸ் இருக்கு, வித்தவுட் பிளவுஸ் இருக்கு. இந்த மாதிரி டிசைன்ஸ் வச்சிருக்கோம்.
வாயில்
ஆயில் சேலை, நூல் சேலையில கீழே வந்து ஒரு பார்டரோட பெரியவங்க கட்டுற மாதிரி சேலைகள், கட்டன் சேலை, அருப்புக்கட்டை cotton, வாயில் சேலைகள் எல்லாமே இன்னும் நிறைய இருக்கு. டிசைன்ஸ் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு, பார்க்கலாம் வாங்க. எல்லாத்துக்கும் ஆஃபர் உண்டு. வந்தீங்கன்னா கடையில் நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆஃபருங்கிறத சொல்லி வாங்கிட்டு போகலாம் நீங்க.
இது எல்லாமே உங்கள் ரேட்டில் தான் ஆஃபர்.
சரிங்க? எல்லாமே ரேட்ல தான் ஆஃபர் உங்களுக்கு. அதனால எந்த பிரச்சனையும் இருக்காது உங்களுக்கு. எந்த சேலை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் கொடுத்துருவோம். இந்தாங்க மல்மல் cotton வச்சிருக்கோம்.
மல்மல் cotton வச்சுருக்கீங்களா?
ஆ மல்மல் காட்டனும் வச்சிருக்கோம்.
ஓகே, மல்மல் cotton எவ்வளோ வேகுது?
மல்மல் cotton ஆக்சுவல் ரேட்டு வெளியில வந்து அறநூறுவா வரைக்கும் விற்கிறாங்க. நம்ம கடையில் வெறும் ஐநூறுவாய்க்கு தான் கொடுக்குறோம்.
கலர்
டிசைன்ஸ் டிசைன்ஸ் பாருங்க, டிசைன்ஸ் இருக்கு. இது ஒரு கலர், கலர், கலர்
எல்லாமே மல்மல்.
எல்லாமே மல்மல் தான். சூப்பராக இருக்கும். துணியெல்லாம் அருமையாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும், பிளவுஸோட இருக்குது. இதையும் பார்த்து பிடிச்சது நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து எல்லாமே கேட்லாக் பார்க்காதீங்க. இதில் டிசைன்ஸ் போட்டுக்கு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, கேட்லாக்கும் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதான் அந்த டிசைனு. இந்த டிசைனோட சேலை இது அப்படியே கொடுத்துருக்காங்க. ஃபோட்டோவில் என்ன இருக்கோ அதே டிசைன் அப்படியே சேலையில் இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு இதுலையும் அப்படி தான் இருக்குது. இதுவும் அதே மாதிரி தான் இந்த டிசைன்லையும் இருக்குது. அருமையாக இருக்கும். ஒவ்வொரு டிசைனுக்கும் ஒவ்வொரு மாதிரி ஃபேன்சியாக இருக்கும்.
சூப்பர்.
சரிங்களா? ஸோ இதுலேயே வந்து என்ன தேவையோ பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து tops. tops நம்மக்கிட்ட வந்து ரெண்டு tops வந்து வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இந்த டாப்ஸில் வந்து நிறைய டிசைன்ஸு பிளைனாக இருக்குது, டிசைன்ஸ் இருக்குது, எல்லாமே கலந்து வரும். cotton இருக்கும். இது வந்து பாப்கார்ன் துணியில இருக்குது. இதில் நிறைய டிசைன்ஸ் காமிக்க முடியும். கொஞ்சம் சாம்பிளுக்கு கொஞ்சம் எடுத்து காமிச்சிருக்கிறேன்.
சைஸ் எப்படி இருக்கும்?
சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் கிடைக்கும். இது பார்த்து நீங்கள் பிடிச்சது நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, பார்த்து எடுத்து. இப்போ டாப்ஸில் வந்து ஹை ரேஞ்சஸ் இருக்குது நம்மக்கிட்ட. இரநூத்தம்பதுலேருந்து ஆரம்பித்து நிறைய tops டிசைன்ஸ் இருக்குது. ஒன்று ஒன்று ஒரு டிசைன்ஸு, இதெல்லாம் லேட்டஸ்ட்டாக வந்திருக்க டிசைன். பிளைனில் வந்து popcorn model, chicken curry tops, Floor style tops, frock model, இது வந்து அனார்கலி tops, இது வந்து silk cotton silk tops, simple tops, plain tops, printed tops, ஃபுல்லாக நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இன்னும் பாருங்க, இந்த மாதிரி வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்க டிசைன், வெஸ்டர்ன் tops, எல்லா டிசைனும் நிறைய இருக்குது. வந்து பார்த்து பிடிச்சதை நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லாத்துக்குமே ஆஃபர் வச்சிருக்கோம். இந்த ஆஃபர் வந்து எல்லாமே நான் உடனே சொல்ல முடியல, நேரில் வாங்க, காமிச்சு உங்களுக்கு கொடுக்குறேன். அதுலேயே ப்ரைஸ் டேக் இருக்குது, அதுல இருந்து ஆஃபர் வரும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து நைட்டி. நம்ம கடையில் நைட்டி நிறைய வச்சிருக்கிறோம். நைட்டி ஆஃபரோட இருக்கு உங்களுக்கு. நம்ம கடையில் இந்த நைட்டி பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு நைட்டி வெறும் ஐநூறுரூவா தான்.
நாலு நைட்டி ஐநூறுரூவா.
அப்போ நாலு நைட்டி ஐநூறுரூவா தான்.
அப்போ ரெண்டு
ரெண்டு எடுத்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபாய்க்கு வாங்கிக்கலாம்.
ரெண்டு எடுக்கலாம். அப்போ
ரெண்டும் வாங்கிக்கலாம்.
ஆஃபர் வந்து நாலு நைட்டி ஐநூறுரூவா.
நாலு நைட்டி ஐநூறுரூவா.
ஓகே,
இது நீங்கள் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டுமே இருக்கு, எது வேணா எடுத்துக்கலாம்.
எது எடுத்தாலும் அதே ரேட்டு தான்.
எதை எடுத்தாலும் அந்த ரேட்டு தான். சரியா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து cotton நைட்டி. cotton நைட்டி மூணு நைட்டி ஐநூறுரூவா தான். ஒரு நைட்டியோட காஸ்ட் வந்து இரநூறுவா வருது. மூணு நைட்டிக்கு அறநூறுவா வரும். நூறுரூவா ஆஃபரு. மூணு நைட்டி ஐநூறுரூவா தான். இதனுடைய ரேட் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா. இது cotton nighty, pure cotton, hundred percent cotton nighty தான். இதுல வந்து வெரைட்டிஸ் நிறைய இருக்கு, டிசைன் நிறைய இருக்குது. இது வந்து இதனுடைய காஸ்ட் இரநூத்தி ஐம்பது ரூபா. ஒரு நைட்டி எடுத்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது, மூணு எடுத்தீங்கன்னா அறுநூத்தி ஐம்பது ரூபா, ரெண்டு எடுத்தா நானூத்தி ஐம்பது ரூபா. அடுத்து நம்ம பாவாடை வந்து மூணு பாவாடை இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். ஒரு பாவாடையோட காஸ்ட் நூறு ரூபா, மூணு பாவாடை எடுத்தா முந்நூறுரூவா. இதுக்கு வந்து ஐம்பது ரூபா ஆஃபர் தர்றோம். அடுத்து மங்கை பாவாடை இருக்குது. இதோட ரேட்டு வந்து ஒரு பாவாடை வந்து நூத்தி ஐம்பது ரூபா. மூணு பாவாடை எடுத்தா ஐம்பது ரூபா லெஸ் வரும். மூணு பாவாடைக்கு நானூத்தி ஐம்பது ரூபா லெஸ் போக நானூறு ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். அடுத்து எம்ப்ராய்டு பாவாடை இருக்குது, பெரிய எம்ப்ராய்டு. இதனுடைய ஒரு ஒரு பாவாடையோட ரேட் வந்து நூத்தி எண்பது ரூபா. மூணு எடுத்தா ஐம்பது ரூபா ஆஃபர் வரும். அதாவது ஐநூத்தி நாற்பது ரூபா வருது. ஐநூத்தி நாற்பது ஐம்பது ரூபா போக நானூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு கொடுத்துறோம். இப்போ அடுத்து நம்ம கடையில் என்ன ஆஃபர்னா இன்னர் வேர்ஸுக்கு ஆஃபர் இருக்குது. மூணு எடுத்தா ஒன்று ஃப்ரீ. சும்மிஸ் இருக்குது, பேண்டிஸ் இருக்குது, பிரேசியர் இருக்குது. அதே மாதிரி எஸ்கேசி பிராண்ட்லையும் வந்து பிரா சும்மிஸு, பேண்டிஸு, அதுலேயும் சும்மிஸ் வச்சிருக்கோம். சும்மிஸ் வெரைட்டிஸ் எல்லாமே வச்சிருக்கோம். ஸ்போர்ட்ஸ் பிரா கிடைக்கும். ஸ்போர்ட்ஸ் பிரா இருக்குது உங்களுக்கு. பேடட் பிரா, எந்த பிரா கேட்டாலும் நம்ம கிட்ட கிடைக்கும் ப்ரித்வி ஐட்டத்தில்.
ஸோ எது எடுத்தாலும் மூணு பீஸ், அதாவது மூணு பீஸ் எடுத்தால் ஒன்று.
ஸோ எது எடுத்தாலும் மூணு எடுத்தா ஒன்று ஃப்ரீ. ஆமாம்,
அதாவது ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று கூட எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒன்று ஒரு பேண்டீஸு அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம்.
ஆ எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
எது எடுத்தாலும் மூணு பீஸ் தான் கணக்கு.
மூணு பீஸ் எடுத்தானா ஒரு பீஸ் ஃப்ரீ. நம்மகிட்ட அடுத்து leggins பார்க்குறோம். leggins வந்து ஒரு leggins வந்து நூறுரூவாயிலே வச்சிருக்கிறோம். அதுலேயே ஃபோர் வே leggins வச்சிருக்கோம். இது கொஞ்சம் ஹெவி ஐட்டம். ஒரு பீஸோட ரேட் வந்து இரநூறுவா. மூணு எடுத்தா ஐநூறுரூவாய்க்கு தான் கொடுக்குறோம். அது ஒரு ஆஃபர் உங்களுக்கு. பட்டியாலா வந்து வச்சிருக்கிறோம். பட்டியாலோட ரேட் வந்து நூற்றி ஐம்பது ரூபா. மூணு எடுத்தா நானூற்றம்பது, ஐம்பது ரூபா ஆஃபர் இருக்குது. நானூறுரூவாய்க்கு தான் கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி ஆங்கிள் ஃபிட் leggins இருக்குது. இதுவும் இரநூறுவா தான் ஒரு பீஸு. மூணு எடுத்தா ஐநூறுரூவா தான். பலசாவும் இருக்குது. பலசா ஒரு ரேட்டு வந்து இரநூறுவா, மூணு பீஸ் ஐநூறுரூவா தான். cotton பேண்ட் இருக்குது.
cotton பேண்ட்டும் வச்சிருக்கோம். அதுக்கு ஆஃபர் இருக்குது. வாங்க நேரில் வாங்க சொல்கிறேன். கைலி பார்க்க போகிறோம். கைலியில் வந்து இந்த கைலியோட ரேட்டு வந்து நூற்றி முப்பது ரூபா விற்கிறாங்க. நம்ம கடையில் வெறும் நூறுரூவா தான். இந்த கையிலோட ரேட்டு வந்து இரநூறுவா. மூணு எடுத்தா ஐநூறுரூவாய்க்கு தான் கொடுக்குறோம். நண்டு கைலி இருக்குது. வெளியில் முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா விற்கிறாங்க. நம்ம கடையில் முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா தான். இதுலேயும் கலர்ஸ் நிறைய இருக்குது. டிசைன் பார்த்து நீங்கள் பிடிச்சதை எடுத்துக்கலாம். விஸ்வரூபா ஜவுளி கடை எங்கே இருக்குன்னா madurai Vilakkuthoon பத்து தூண் சந்தில் இருக்குது.